வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அண்டம் முதல் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைத்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே என் தெய்வமே, வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனது ஆசான் ஜோதிட ஆசான் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். என்னோடய பேர் ராமமுத்து. நான் கரூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து கட்டட பொறியாளராக இருக்கேன். வாஸ்து நிபுணராகவும் பணிபுரிஞ்சிகிட்டு இருக்கேன். வாஸ்துக்கு ஜோதிடம் தேவை அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் அந்த ஜோதிட கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ஃபவுண்டேஷன் முடித்தேன். ஃபவுண்டேஷன் முடிச்சுட்டு அடுத்து ஹையர் லெவல் அதை இப்போ முடிச்சிருக்கேன். ஃபவுண்டேஷனில் நம்ம பத்து வருடத்துக்கு ஒரு முறை எப்படி இது எப்படி அந்த கிரக நிலைகளை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாள் அப்படிங்கிற அளவில் நம்முடைய வாழ்க்கையோட செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மேல்நிலை கிளாஸ் ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. ரொம்ப நம்பிக்கை தருது. பொதுவாகவே இது வந்து நல்ல நம்பிக்கை தருது. ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னால் நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு இந்த டைம் செய்யலாம், பண்ணலாம், பண்ணக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நம்ம யோசித்து மற்றவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு பல டீட்டெயில் எடுக்கிறதுக்கு நமக்கு நம்மளே நம்ம ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கிற ஒரு வாய்ப்பு ஐயா அமைச்சு கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பு. இது ஐயாவுக்கு நம்ம ரொம்ப என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கோம். ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸு பதினஞ்சு நாள், ட்ரைனிங் ஒரு பாஞ்சு நாள், ஹையர் கிளாஸு பாஞ்சு நாள், ட்ரைனிங் ஒரு பாஞ்சு நாள், வெறும் அறுபது நாள் ரெண்டு மாதத்தில் இவ்வளோ எஃபெக்டிவாக நம்ம பண்ண முடியும். இவ்வளோ நமக்கு ஒரு நம்பிக்கை, ஜோதிடத்தை மேலே ஒரு நல்ல நம்பிக்கை கிடச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஐயா தான் காரணம். அந்த வகையில் நம்ம எப்போவுமே வாழ்நாள் முழுவதும் நம்ம ஐயாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இது நம்ம வாழ் வாழ்நாள் முழுவதும் நம்ம பயன்படக்கூடிய ஒன்று, சும்மா சாதாரண விஷயங்களை பயன்படக்கூடிய ஒன்று. அந்த வகையில் நல்ல ஒரு அமைப்பு இறைவனாலும் குருவர்களாலும் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம காலையில் எந்திரிச்சு ஏர்ல எந்திரிச்சு குளிக்கக்கூடிய பழக்கம், அது ஒரு வாழ்வியலில் ஒரு நல்ல பழக்கமாக இப்போ ரெகுலராகவே ஆயிடுச்சு. அது ஒரு நல்ல விஷயந்தான். கொஞ்சம் அமைதி கிடைக்குது. சரி, நம்ம ஒரு லைஃப்பில் வந்து இந்த டைமில் அமைதியாக தான் இருக்கும்னு நம்மளே முடிவு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல நம்ம வேகமாக ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஐடியா நமக்கு வந்து ஐடென்டிஃபிகேஷன் தெளிவாகுது. என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நம்மளே கொஞ்சம் நம்மளை அமைதிப்படுத்திக்கிறதுக்கு, என்ன இன்னொருத்தர் சொல்கிறத விட நமக்கு நம்மளே சொல்லிக்கிட்டால் அது ஒன்றும் தொந்தரவு இல்லை பாருங்கள். அந்த வகையில் இது வந்து ரொம்ப சிறப்பு தான். இந்த ஜோதிடம் நமக்கு அந்த வகையில் ரொம்ப பயன்படுது. இந்த வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், நான் எப்போ சந்தேகம் கேட்டாலும் எனக்கு பதில் சொல்லக்கூடிய என்னுடைய கோச் திரு கார்த்திகன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.